குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால குலத்தை குமைத்து பகட்டி செருக்கி குருத்து துவத்து தவர் சோர புடைத்து பணைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சுத்தன மாதர் புணர்ச்சி சமுத்திரத்திளை பற்றிருக்க புரிந்து பதத்தை தருவாயே. கடத்து புனத்து கூரத்தி குமெத்த கருத்தி செய்யுற்று பரிவாக கனக பிரியப்பட்டகப்பட்டுமை கட்கடைப்பட்டு நிற்கை கூறியோனே. தட தொற்பவித்து சுவர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்ற தனி வேலா தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு திருக்கற்குடிக்கு பெருமாளே. குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால குலத்தை குமைத்து பகட்டி செருக்கி குருத்து துவத்து தவர் சோர புடைத்து பணைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சுத்தன மாதர் புணர்ச்சி சமுத்திரத்திளை பற்றிருக்க புரிந்து பதத்தை தருவாயே. கடத்து புனத்து கூரத்தி குமெத்த கருத்தி செய்யுற்று பரிவாக கனக பிரியப்பட்டகப்பட்டுமை கட்கடைப்பட்டு நிற்கை கூறியோனே. தட தொற்பவித்து சுவர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்ற தனி வேலா தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு திருக்கற்குடிக்கு பெருமாளே. தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு திருக்கற்குடிக்கு பெருமாளே. திருக்கற்குடிக்கு பெருமாளே.